நாம் அவரை பிரியப்படுத்த விரும்புகிறோம் என்பதற்கு அடையாளம் தான் அவரை பின்பற்றுதல். ஆகவே அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்பதின் அடையாளமாக அவரை பின்பற்றுதல் என்கிற குணாதிசயத்தை வெளிப்படுத்துவோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்களாக. எபேசியர் 5:1 நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்கள் ஆகி. அன்புக்குரியவர்களே, யார் தேவனை பின்பற்ற முடியும் என்றால் பிரியமான பிள்ளைகள், அவரை பிரியப்படுத்துகிற பிள்ளைகள், இயேசப்பாவுக்கு பிரியமாயிருக்கிற பிள்ளைகள் தான் அவரை பின்பற்ற முடியும். உண்மையாக அவரை, இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் எப்படி கண்டுபிடிப்பது என்றால், அவர்கள் அவரை நேசிக்கிறதுனால, அவருக்கு பிரியமா இருக்கிறதுனாலதான் அவரை பின்பற்ற முடியும். இன்றைக்கு நீங்களும் நானும் எதன் அடிப்படையில் அவரை பின்பற்றுகிறோம்? எல்லாரும் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக பின்பற்றுகிறோமா? இல்லை என் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அவரை பின்பற்றாங்க, நானும் பின்பற்றேன் என்று சொல்றோமா? அப்படியாக அல்லாமல் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக வாழ்கிறோம் என்பதின் அடையாளமாக அவரை பின்பற்றுதல் என்கிற குணாதிசயத்தை வெளிப்படுத்துவோம். நாம் அவரை பின்பற்றுகிறதை அவர் பார்க்கும் பொழுது, என்னை நேசிக்கிற பிள்ளை, எனக்கு பிரியமான பிள்ளை என்று சொல்லி தேவனிடத்தில் நற்சாட்சி பெறுகிற வாழ்க்கை வாழ முடியும். ஆகவே அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து பின்பற்றி அதன் மூலம் உண்டாகிற ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வோம். God bless you.